அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 15 பிறன் இல் விழையாமை 146வது குறள். பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் மிகவாவாம் இல் இறப்பான் கண். பகை, பாவம், அச்சம், பழி என்னும் நான்கு தீமைகளும் பிறன் மனைவியை நாடி செல்பவனிடமிருந்து என்றும் நீங்காமல் இருக்கும். பகை வருவதால் எதிரிகள் உண்டாவர். பாவம் வருவதால் அறத்திற்கு புறம்பானதால் அச்சம் வரும். ஆயுட்காலம் வரை பயம் கூடவே வரும். பழி வரும், ஊர் தூற்றும். எனவே இப்பெரும் பாவத்தை செய்யாதே. பாவம் மறுமையிலும் மற்றவை இம்மையிலும் தொடர்ந்து வந்து துன்பப்படுத்தும். ஒரு தீமையான செயலை செய்ய நான்கு குற்றங்கள் தொடர்ந்து வந்து துன்பம் தரும். எனவே இதை கட்டாயம் செய்யாதே என்கிறார். பிறன் மனை நோக்குவதால் விளையக்கூடிய குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.